சைட் விசிட்காண்டி போய்கிட்டு இருக்கிறோம். இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து திருவள்ளூர் திருவள்ளூர் சைட்டுக்கு போய்கிட்டு இருக்கிறோம். திருவள்ளூருக்கு போய்கிட்டு இருக்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஹெச்பி வந்து solar water pump installation பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதான் நம்ம இப்போ திருநெல்வேலியிலேருந்து கிளம்பியாச்சு. டேரெக்டாக நம்ம நாளைக்கு காலையில் தான் போய் நம்ம சைட்டுக்கு போய் சேருவோம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேடெக் solar தமிழ்நாடு முழுவதும் solar water pump வந்து நல்ல முறையில் அமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ உங்கள் இடங்களில் solar water pump அமைக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் உங்கள் இடங்களுக்கு வந்து solar water pump பார்த்து இடத்த பார்த்து என்ன பண்ணலாம் எப்படி பண்ணலாங்கிறத சொல்லி அதுக்கப்புறம் நம்ம வந்து solar water pump நல்ல முறையில் அமைச்சு கொடுத்துட்ருக்குறோம். ஸோ உங்கள் இடங்களில் solar water pump அமைக்கணும்னா எங்களை கூப்பிடுங்க. இல்லை உங்களுக்கு வந்து யூடியூப்பில் இருக்காரு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேறு எதுவும் solar மோட்ரு போடுறதுல வந்து சந்தேகங்கள் இருக்குது, ஏதாவது ஒரு கேள்வி இருக்குது, ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கனாலும் நீங்கள் எங்களை வந்து தொடர்பு கொள்ளலாம். அது போக வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா மானியத்தில் வந்து வீடுகளுக்கு solar அமைச்சு கொடுத்து மானியமும் வாங்கி கொடுத்துட்ருக்குறோம் தமிழ்நாடு முழுவதுமாக. குறைந்தது ரெண்டு கிலோவாட்டிலேருந்து நீங்கள் நூறு கிலோவாட் வரனாலும் solar வா solar அமைச்சுக்கலாம் மானியத்தில். ஸோ மானியத்தில் யாருக்கும் solar போடணும், இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்கும் solar போடணும், அதிகப்படியான கரண்ட் பில் வருது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்களுக்கு நம்ம சேனலை லிங்க்கு வீடியோவை அனுப்பி விடுங்க. நீங்களும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கும் எப்பமாவது solar போடணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து எங்களை வந்து தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் உங்கள் இடங்களை வந்து நேரடியாக விசிட் பண்ணி நல்ல முறையில் அமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். வருதாங்களா? இல்லை லைக் போட்டு இதில் வருதான்னு பார்ப்போம். நம்ம இதில் வந்து ஏன்னா இது ரெண்டு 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 வியூ வருது.
ஆட்டோமேட்டிக் இது.
வேறு யாருக்கும் ஏதாவது சோலாரில் எதுவும் டவுட் அப்படின்னாலும் எங்களை வந்து நீங்கள் இதில் கமெண்ட் பண்ணனாலும் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுதேன். Okay friends, thank you.
அந்த சவுண்டே எக்கோ அடிக்குது.
ம்.